அன்புக்கு பாத்திரரே ஸ்தோத்திரம் என்று சொல்லி இந்த புதிய நாளில் தொடங்குவோம். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 1வது வசனம் சொல்கிறது, சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவது என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் தங்களுக்கு நியமித்திருக்கிற ஆவிக்குரிய கடமைகளை எபிரேயர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி அங்கே ஆசிரியர் அங்கே கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். சகோதர சிநேகம், அந்நியரை உபசரிப்பது, ரெண்டு காரியம் முக்கியமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு சகோதர சிநேகம் குறைந்திருக்கிறது, அந்நியரை உபசரிப்பதும் குறைந்திருக்கிறது. கிறிஸ்துவ மார்க்கத்தின் உபதேசம் அன்பின் உபதேசமாயிருக்கிறது. விசுவாசிகளும் அன்பின் கிருபையை காண்பித்து கர்த்தரிலும் மனுஷரிடத்திலும் அன்பு கூற வேண்டும். தேவனிடத்தில் அன்பு கூறிவிட்டு மனுஷனிடத்தில் அன்பு கூறாமல், மனுஷனிடத்தில் அன்பு கூறிவிட்டு தேவனிடத்தில் அன்பு கூறாமல் இருந்தால் அது உண்மையான அன்பு அல்ல. அன்பு கூற வேண்டும் என்கிற அந்த பிறரோடும் நாம் சகோதர சிநேகத்தோடு இருக்க வேண்டும், அது நிலைத்திருக்கவும் வேண்டும். சிநேகம் காணாமல் போகக்கூடாது. கொஞ்ச நாளைக்கு சிநேகித்து மறுபடி அந்த சிநேகம் கொட்டி போகக்கூடாது. மற்றவர்கள் நம்மிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்று எதிர்பார்ப்போம். ஆனால் நாம் மற்றவர்கள் மீது சகோதர சிநேகமாய் இருக்க மறந்து விடுகிறோம். விசுவாசிகள் எல்லோருமே சகோதர சிநேகத்தோடு ஜீவிக்க வேண்டும் என்று சொல்லி இங்கே இந்த ஆசிரியர் சொல்லுகிறார். ஒருவருக்கொருவர் அன்பு கூற வேண்டும், ஆவிக்குரிய வளர்ச்சி பெருக வேண்டும். நாம் மனுஷரிடத்திலும் அன்பு வைத்து வளர்ச்சி பெருக வேண்டும். நம்மிடத்தில் அன்பு இல்லை என்றால் நமக்கு ஒன்றுமில்லை என்று நாம் பார்க்கிறோம். நாம் அன்புக்கு பாத்திரராயிருக்கிறோம், அன்புக்கு பாத்திரரை ஆராதிக்கிறோம். ஆமென், ஆமென்.